குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள்ல இரண்டாம் தந்திரத்தில் வரும் தக்கன் வேள்வி என்ற தலைப்பின் கீழ் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. திருமால் முதலியவர் உறுப்புகளை இழந்து பின்பு நல்லவர் ஆயினர். அரி பிரம்மன் தக்கன் அருக்கனுடனே வருமதி வாளை வன்னினல் இந்திரன் சிரம் முகம் நாசி சிறந்த கை தோள் தான் அரண் அருளின்றி அழிந்த நல்லோரே. அருக்கன் அப்படின்னா சூரியன், நாசி அப்படின்னா மூக்கு, அழிந்த நல்லோரே அப்படின்னா அழிந்து பின்பு நல்லவர் ஆனார்கள் அப்படின்னு அர்த்தம். திருமால் நான்முகன் தக்கன் சூரியன் ஆகியவர்களுடன் வரும் சந்திரன் நாமகள் அக்னி இந்திரன் என்பவர் தலை முகம் மூக்கு கை தோள் என்பனவற்றை சிவன் அருள் பொருந்தாமையால் இழந்து பின்பு நல்லவர் ஆனார்கள். பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மனத்தை ஒருமைப்படுத்தும் மந்திரம் கொடிதன்று சிவிமந்திரம் சொல்லும் செய்தவ தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களை கோழி சிவிமந்திரம் செய்து தாம் முற நோக்கும் குவிமந்திரங்கொள் கொடியது வாமே. செய்தவ தேவர் அப்படின்னா சிவன் அருள் பெற்ற தேவர்கள். சிவிமந்திரம் அப்படின்னா உச்சரிக்கக்கூடிய மந்திரம். அவிமந்திரம் அப்படின்னா செபிக்கத்தகாத மந்திரம், அது அசபை அப்படின்னு சொல்வாங்க. பிரணவ தியானத்தினால் அசபையை மேலேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க. அங்கனம் மேலேற்றும் போது உண்டாகும் நாதமே சிவிமந்திரம் ஆகும். ஆமே அப்படின்னா ஆகுமோ, அதாவது ஆகாது அப்படின்னு அர்த்தம். குவிமந்திரம் அப்படின்னா மனதை குவிய செய்யும் மந்திரம் அப்படின்னு அர்த்தம். உச்சரிக்கத்தக்க மந்திரத்தை சொல்லி சிவனது அருள் பெற்ற தேவர் வாயிட்டு கூற இயலாத பிரணவத்தால் மூலாதாரத்தில் உள்ள அக்னியை தூண்டி நாதம் ஏற்பட செய்து பொருந்த நோக்கும் மனதை ஒருமைப்படுத்தும் பெரிய மந்திரம் கொடியது ஆகுமோ? ஆகாது. பாடல் முன்னூற்றி அறுபது. சிவன் மலநீக்கம் செய்தனன். நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பல்லார் அமரர் பரிந்தருள் செய்க என வில்லார் புறத்தை விலங்கு எரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் பொன்றும் படிக்கே. சிவபெருமான் ஒன்பது வாயுள்களும் இன்பம் அடையும்படி மலங்களை போக்கி அருளினான். நவகுண்டம் அப்படின்னா கண் முதலிய உடலில் உள்ள ஒன்பது துளைகள். பல தேவர்கள் நல்ல உடலின் கண் உள்ள ஒன்பது துவாரங்களான குண்டங்களும் சிறப்புற்று இன்பம் அடைய எங்களுக்கு அருளுதல் வேண்டும் என்று வேண்டிட கொடிய அசுரர் அழிந்து போகும்படி பிரணவம் என்ற வில்லால் ஆணவம் முதலிய மும்மலங்களை எரித்து சிவபெருமான் அருளினார். பாடல் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. அன்புடன் வேள்வியை செய்ய வேண்டும். தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே, அழிந்தாங்கு அடைவது எம் ஆதி பிரானை விழிந்தான் அது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கு அருள் செய்தா தூமொழியானே. வீய அப்படின்னா அழிய, விழிந்தான் அப்படின்னா அழிந்தான், தெளிந்தார் அப்படின்னா நூல்களில் வல்லவர், அழிந்து அப்படின்னா அன்பு செலுத்தி, சுழிதல் அப்படின்னா சினத்தல், முதலில் சினந்து பின்பு அருள் செய்த நாத வடிவினனான சிவபெருமானே தன்னை நினையாது அலட்சியப்படுத்தி செய்த காம வேள்வியை அழித்திட செய்தான். ஆனால் இன்ப வடிவினனான அவனை அன்பு செய்து அடைய வேண்டும். எனவே நூல் வல்லார் கூறும் மயக்க நெறி பற்றி கலங்காதே. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பிரளயம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.